சங்கீதம் 44ஆம் அதிகாரத்துல 7வது வசனம், நீரே எங்கள் சத்துருக்களினின்று எங்களை ரட்சித்து எங்களை பகைக்கிறவர்களை வெட்கப்படுத்துகிறீர். இந்த ஜனங்களுக்கு சத்துருவினால் ஒவ்வொரு நாளும் தொந்தரவு வந்துட்டே இருக்க, தொல்லைப்படுத்துறாங்க, எப்படியாவது இந்த ஜனங்களை விழ பண்ணணும்னு. ஆனாலும் கர்த்தர் அவங்களோடு இருந்து அந்த சத்துருக்கள் செய்கிற எல்லா இடர்கள் மத்தியில கூட தேவன் துணையா இருந்து அவங்களே விடுவிக்கிறார். அது மாத்திரம் இல்லாம அவங்கள ஒவ்வொரு நாளும் பகைக்கிறாங்க. இந்த ஜனங்கள் இந்த இடத்த விட்டு போகணுங்கிறதுக்கு ஒவ்வொரு நாளும் அவங்க என்னென்ன செய்ய முடியுமோ செய்யும் போது கூட தேவன் அவர்களோடு இருக்கிறார். நம்ம கூட நம்மளோட வாழ்க்கையில கூட சத்ரு எப்படியோ நம்ம கூட பிறந்தவங்களாகட்டும் நம்மளோட இருக்கிறவங்களாகட்டும் எந்த முறையாவது நம்மளை என்ன செய்யணுங்கிறவங்க யோசித்து நம்ம விழ பண்ணுவாங்க. தேவனை விட்டு விலகும்படியாகவும் தேவனோட சார்ந்து இருக்காதபடி நம்ம மனுஷனை சார்ந்து வாழும்படியா இருப்பாங்க. ஆனாலும் நம்ம அவங்களுடைய ஆலோசனைகள்லாம் கேட்காம கர்த்தரை முதன்மையா வைத்து அவருடைய ஆலோசனை கேட்கும் போது தேவன் நம்முடைய சத்துருக்கள் நிமித்தம் நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் தேவன் நம்மளோடு இருக்கும்போது எந்த சத்ருனாலும் நம்மளால ஒன்னும் செய்ய முடியாது. ஏன்னா கர்த்தர் நமக்கு துணையா இருக்கிறார், ஆதரவா இருக்கிறார். இக்கட்டான எல்லா சூழ்நிலைகளை குறித்து தேவன் நம்மளை விடுவித்து பகைவர் முன்னாடி நம்மளை உயர பண்ணுவார். நம்ம நினைப்போம் இல்லையா, இவங்க முன்னாடி நம்ம தாழ்ந்து நிக்கிறோமே, எல்லாரும் மத்தியும் நம்ம கூனி குறுகி நிற்குமே. நம்ம ஒரு நாளும் பயப்படாம கர்த்தரை முன்ன வைக்கும் போது நம்ம தேவன் பொறுமையா காத்திருக்கும் போது அவசரப்பட்டா நம்ம எந்த ஒரு காரியமும் நமக்கு நடக்காது. எல்லா வேலையில கூட நம்ம பொறுமையா இருந்து கர்த்தர்கிட்ட அந்த காரியத்தை ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தரே முன்னின்று அவற்றை நமக்காக செய்து முடிப்பார். நேர்த்தியா நம்ம செஞ்சா அவசர அவசரமா செய்வோம், அந்த காரியங்களை ஒரு சரியான பாதையில் கொண்டு போகாது. கர்த்தர் செய்யும் போது எல்லாவற்றையும் நேர்த்தியாக நமக்கு குடும்பங்களுக்காகட்டும் மற்றவர்களுக்காக எந்த ஒரு பாதிப்பு வராதபடி செய்வார். அதே வசனத்துல 8வது வசனம், தேவனுக்குள் நித்தம் மேன்மை பாராட்டுவோம், உமது நாமத்தை என்றென்றைக்கும் துதிப்போம். தேவனுக்குள்ள தினம் தினமும் அவருடைய மேன்மை, நமக்கு தேவன் செய்த கிருபைக்காக ஒவ்வொரு நாளும் தேவனை நாம மேன்மையா கர்த்தர் நமக்கு இந்த காரியங்கள் நடப்பித்தார்.
தேவன் என்னோடு இருந்தார். நம்ம எதிர்பாராத காரியங்கள் கூட கர்த்தர் சீக்கிரமா ஆசீர்வாதமா முடிப்பார். இந்த காரியம் எப்படி நடந்தது? கர்த்தரால். ஒவ்வொன்றும் நம்ம வாழ்க்கை நடக்க நடக்க நம்ம கர்த்தரை மேன்மையா புகழ்ந்து பாடுவோம். தேவனே, நீர் எங்களோடு இருந்தீங்கப்பா, இந்த காரியங்கள் எங்களுக்கு எதிர்பாராத விதமாக ஆசீர்வதித்து கொடுத்தேன்னு சொல்லிட்டு அவரை நம்ம துதிப்போம். என்றென்றைக்கும் அவருடைய நாமத்தை துதிக்க துதிக்க நமக்கு வந்த எல்லா துன்பங்களை கூட கர்த்தர் விடுவித்து நம்மளை பாதுகாக்கிறவரா இருக்கிறார். இந்த ஜனங்களை கர்த்தர் மீட்ட கர்த்தர் நம்மோடு இருந்து நம்ம குடும்பத்தாரையும் நம்ம சொந்த பந்தங்கள் எல்லாரையும் கூட தேவன் உயர்த்தி பாதுகாப்பாராக. இந்த சங்கீத கூட தேவன் ஆசீர்வதிப்பாராக.